யாரு?
இந்த கதவை வேற யார் தட்டுவா? நான் தான் மனோ. ஓ மனோ.
எதுக்கு?
இது என்ன கேள்வி? நம்மளுக்குள்ள என்ன ரகசியம்? நம்ம கொஞ்ச நாள் பேசிட்டு இருக்கலாம். தர தர.
எனக்கு தூக்கம் வருது மனோ. நான் ஆல்ரெடி படுத்துட்டேன். நம்ம நாளைக்கு பேசலாம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. நாளைக்கு ஷூட்டிங்கோட விஷயத்தை தான் பேசணும். அந்த தூக்கத்தை நான் பாத்துக்கிறேன். இங்க பாரு, நான் 10 வரைக்கும் எண்ணுவேன். அதுக்கு முன்னாடியே கதவை திறந்துடணும். இங்க பாரு, நான் எண்ண போறேன். 1 2 3 4 5 6 7. அங்க வந்துட்டியா திருடி? நீ எப்படிங்க? Welcome.
Thank you. நான் தனியா வரல.
அப்புறம்
நானும் வந்திருக்கேன் மச்சான்.
முதல்ல பாலானுக்கு thanks சொல்லுங்க.
எதுக்கு?
இதெல்லாம் இவரோட ஐடியா தான், உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க.
ஓ, இது உன் ஐடியா இல்ல? Thank you thank you.
திடீர்னு பிளான் பண்ணதால தானே இவகிட்ட சொல்ல முடியல, அதனால தான் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன்.
அப்படியா? இந்த ஹெல்ப் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அப்போ எல்லாம் ஓகே தானே? இதுக்கப்புறம் நீங்களாச்சும் உங்க விஷயமாச்சு. நான் என் ரூமுக்கு போறேன். Have a nice day மச்சான். ஓ, ரொம்ப ஹாப்பியா இருக்காரு. நீ உள்ள போ ரஞ்சு.
ஓகே,
இதையும் உள்ள வச்சுக்கோங்க மச்சான். பாவம் மச்சான்.
நல்ல இடம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது நம்மளோட ஹனிமூன் இங்க வந்திருக்கலாம்ல?
கரெக்ட், நானும் அதை பத்தி தான் யோசிச்சேன்.
இதை கேட்கவே இல்லை. எங்க நம்ம ஹனிமூன் கப்பல்?
யாரு?
கிச்சுவும் அகிலாவும்.
ஓ, நம்ம கிச்சு அகிலாமா? அவங்க அவங்க ரூம்ல இருப்பாங்க.
வாங்க போய் பார்க்கலாம்.
இல்ல வேணாம் வேணாம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நீ என்ன சொல்ற? நம்ம அங்க போய் பார்க்கலாம்னா நம்ம கிட்ட சம்பளம் வாங்குறவங்க நம்மள தானே வந்து பார்க்கணும்.
அதுக்கு நான் வந்தது அவங்களுக்கு தெரியாதுல்ல.
காலையில தெரியும்ல.
அதெல்லாம் வேண்டாம், எனக்கு இப்பவே பார்க்கணும். உங்களை சர்ப்ரைஸ் பண்ண மாதிரி அவங்களையும் சர்ப்ரைஸ் பண்ணணும். நீங்க தானே எப்பவும் சொல்லுவீங்க கிச்ச சொந்த தம்பி மாதிரின்னு. இப்ப மட்டும் என்ன சம்பளக்காரன் ஆயிட்டாரு?
அது இல்லடி, இந்த ராத்திரில எதுக்கு அவங்கள தொந்தரவு பண்ணோம்?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமா இருக்காது. நீங்க வரலன்னா நான் போய்க்கிறேன். எங்க ரூமு?
இல்ல இல்ல இல்ல, நானே வரேன். ஆனா இந்த ட்ரெஸ்ல இல்ல, நீ டிராவல் பண்ணி வந்திருக்கல, கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா.
அதுவும் சரிதான், நான் சீக்கிரம் வந்துடுறேன்.
இது பாத்ரூம் இல்ல, அந்த பாத்ரூம். இது வேற ரூம், கிச்சாவோட ரூம்.
வேற ரூமா? கிச்சன் ரூமா? இவ்ளோ பக்கத்துலயா? இது சூப்பரா இருக்கு. ரெண்டு கப்புள்ஸும் பக்கத்துல. ஓகே, 5 மினிட்ஸ், சீக்கிரம் வந்துடுறேன்.
ஐயோ,
என் நெஞ்சுக்குள்ள என்னமோ ஊறுது என் கருத்த புள்ள.
அதுக்கப்புறம்
டேய், நீ எப்படா இங்க வந்த?
நான் எப்போ வந்துட்டேன்டா. சக்கு சிக்கு சிக்கு சும்.
ஹலோ,
நீ என்னடா பண்ற? காது கேட்கலையே உனக்கு?
மனு சாரா? என்ன சார்?
நீ சீக்கிரமா அகிலாவோட ரூமுக்கு போ.
எதுக்கு சார்?
டேய் ரஞ்சு, இந்த பிச்சைக்கார பையன் பாலு வந்திருக்கான். அவளுக்கு உன்னையும் அகிலாவும் ஒன்னா பார்க்கணும்னு சொல்றாடா. உன்னை அங்க பார்க்கலன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்டா. சீக்கிரமா அங்க போ.
ஓ ஐயோ இல்லை சார், திடீர்னுலாம் என்னால் எப்படி போக முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ என்ன பண்ணிட்டு இருக்கியோ அப்படியே அங்க போ, சீக்கிரம்.
சரி சார். டே ஜீவா, அதே தான் சொன்னார்.
அவளோட ரூமுக்கு போக சொன்னார் அப்படிதானே? நானும் கூட வரணுமா?
வரணும் பாவா, கண்டிப்பா வரணும். உன்ன
வா போலாம்.
ஏ பொண்ணுங்களா வராங்கடா.
ஏய் அங்க பாருடி, வந்துட்டாங்க.
அது அது வந்து பார்க்காம போகலையே.
என்ன அவசரமோ.
எனக்கு வேற இதை
ஐயோ நீ
போதுடா, வா
கொஞ்சம் ஹெல்ப் பண்ற.
பாத்தியா?
போற வழியில கட்டிக்கலாம்.
நல்ல வேலை சட்டி போட்டிருந்தேன்.
ஏய் இல்ல, அதுக்கப்புறம் நான் கால் பண்ணல, அதெல்லாம் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். Don't worry Jyotsna, good night.
May come in?
Hello,
I am coming.
ஏய் கிச்சு, இங்க என்ன பண்ற? வெக்கமா இல்ல இப்படி வந்திருக்க?
இல்ல குளிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு வர சொல்லிட்டாங்க.
யாரு வெளியில போலன்னா அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
போன்ல அது வந்து என்ன?
இல்ல, இங்க இருந்து போனாதான் பிரச்சனை ஆகும்.
நான் மனோ சாருக்கு கால் பண்ணி சொல்லிடுவேன்.
ஐயோ அது மனசார் சொல்லிதான்.
மனோ சார் சொன்னாரா?
இல்ல ரஞ்சி அக்கா வந்ததுனால மனசார் தான் ஒரு ரூமுக்கு உடனே போக சொன்னாரு.
அங்க போக சொன்னா அங்க தானே போகணும்.
ஐயோ அங்கன்னா அங்க இல்ல, இங்க.
இங்கயா?
அதாவது ரஞ்சி அக்கா வந்ததுனால சீக்கிரமா அகிலா ரூமுக்கு போகணும்னு அவர் தான் ஃபோன் பண்ணி சொன்னாரு.
அவங்க இப்ப நம்மள பார்க்க இங்க வருவாங்க.
நம்மள பார்க்க நீ போடா வெளியே.
ஆமா. ஏ அப்ப என்ன விட்டுட்டு என்ன பண்ணுவ?
என்னடா அதெல்லாம்.
டவலை வந்துடாம பாத்துக்கோ.
Yes, come in
அவன் வந்துட்டான், அவன் வந்துட்டான். ரொம்ப நல்லதா போச்சு. இல்ல அவங்க ரெண்டு பேரும் வெளியே போறேன்னு சொல்லியிருந்தாங்க, திருப்பி வந்துட்டாங்க, நல்லதா போச்சு.
என்னது? ஓஹோ,
கிச்சா,
சார்.
என்னாச்சு?
ரெண்டு பேரும் ஒன்னா படுத்துட்டு இருக்காங்க.
ஐயோ,
ஹாய் ரஞ்சு அக்கா, சர்ப்ரைஸ். எப்போ வந்தீங்க?
ரொம்ப நேரம் ஆச்சு.
ஆஹா,
மணி இப்ப 8 தானே ஆகுது, அதுக்குள்ள தூங்க போயிட்டீங்களா?
எது தூக்கமா? தூங்கலாம் டைம் ஆகும். ஏசியோட குளிர்ல இந்த மாதிரி கட்டி பிடிச்சி தூங்குறது சுகமா இருக்குல்ல, என்ன டார்லிங்?
சரி, நாங்க இப்போ உங்களை டிஸ்டர்ப் பண்ணல. இந்தாங்க உங்களுக்கு ஒரு கிஃப்ட்.
என்னக்கா அது?
எழுந்து பாடுறா, வேற என்ன சொல்றது?
அப்படி எழுந்திருச்சு வர நிலைமையில நாங்க ரெண்டு பேரும் இல்ல.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. நீங்க
ஒரு நிமிஷம் நெக்ஸ்ட், சீக்கிரமா எழுந்து வா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
சுமார்
அபிஷியலி, இமிடியட்லி.
இப்ப வா. ம்.
ஸ்டூபிட். என்ன சொன்ன? குளிருக்கு கட்டி பிடிச்சு படுத்தா நல்லா இருக்கா? சொல்றதுக்கு வேற எதுவும் கிடைக்கலையா?
அப்போ வாயில வந்தது சொல்லிட்டேன்.
போதும் போதும், நீ நடிச்சதெல்லாம் போதும், எழுந்து ரூமுக்கு போ. ஏன் நைட்டே எப்படிடா போட்ட?
ஏய், நீ தானே சொன்ன உனக்கு வெக்கமாலே ட்ரெஸ் மாத்தணும், அதனால தான் மாத்திக்கிட்டேன். இப்போ நான் ட்ரெஸ் நான் வயிறு கழட்டி தரேன்.
ஐ
விட, நான் மனச விடுன்றல.
வெக்கமே இல்லாத கழுத, என்ன பண்ற நீ?
வேணாம் சொன்னா கேள.
உன்ன ஏய் ரூமை விட்டு வெளியில போடா.
நீ தானே ட்ரெஸ் கேட்ட. இங்க வா.
என்ன பண்றான் பாரு இவன்.
ஆமா ஆமா ஆமா,
என் நைட்டிய போட்டுக்கிட்டு என்ன ஆட்டம் உனக்கு?
முடிஞ்சுதா?
அடுத்த விஷயத்தை பத்தி பேசுவோம். நான் என்ன சொல்ல வரேன்னா,
ஓஹோ கிச்சு, எனக்கு கோவம் வருது.
ஓஹோ, உனக்கு கோவம் வருமா? ஆனா நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே.
அந்த ரிமோட் கூட எனக்கு படம் பார்க்கணும்.
ஏய், நீ அந்த படம் ஒன்றும் பார்க்க வேண்டாம்.
ஓஹோ, அவ்வளோ ஆயிடுச்சா? இது என்னோட ரூம், எனக்கு பிடிச்ச படம் தான் நான் பார்ப்பேன்.
ஏய், அது ரிமோட் கொடு, அது ரிமோட்டை கொடுன்னு.
நான் கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேனே.
ஏய் குடுன்ற. ஏய் குடு. சேஃப் லாக்ல ஒளிச்சிட்டியா? பரவாயில்ல, வேற வழி இருக்கு. உனக்கு நான் யாருன்னு காட்டுறேன்.
Kichu please, I beg you. நல்ல படம்டா, நான் பாத்துக்கிறேனே.
அப்படி சாஃப்டா கேளு. இப்போ என்ன இரு, இந்த பாரு வெள்ளைக்காரோட இங்கிலீஷ் படம்.
சவுண்ட் இல்லையே. அடிச்ச, இது ஒரு டப்பா டிவி.
அது டிவியோட பிரச்சனை இல்லை, டெலிகாஸ்டிங் பிரச்சனை.
எனக்கு டயலாக் கேட்கணும்.
அவ்வளோதானா? நான் சொல்கிற பார், எனக்கு இதில் எல்லா டைலாகும் தெரியும். இந்த மூவியை நான் 10 வாட்டி பார்த்துட்டேன்.
நானும் பார்த்துருக்கேன்.
அப்படின்னா ஒன்று பண்ணலாம், இந்த படத்தோட ஹீரோ டைலாக்கை நான் சொல்கிறேன், ஹீரோயின் டைலாக்கை நீ சொல்லு. ஓகே?
ஓகே, நான் ரெடி.
உன் பின்னாடி ஒரு நிழல் மாதிரி எப்போ உன் வாழ்க்கையில நான் உன் கூடவே இருப்பேன். ஆனாலும் உன்னோட மனசை புரிஞ்சுக்க சத்தியம் என்னால் முடியல. என் வாழ்க்கையில நீ என்கிட்ட இருந்து பிரிஞ்சு போறியா இல்லை நெருக்கமா வரியான்னு எனக்கு நிச்சயமா தெரியல. அதுக்கான பதிலை நான் கண்டுபிடிக்கணும்.
உன்னோட மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா அதை என்கிட்ட சொல்லாம உனக்கு பதில் கிடைக்காது.
காத்துல ஆடுற ஒரு பூ மாதிரி தான் இப்போ என் மனசு இருக்கு. நான் ஆசைப்பட்ட மாதிரி உன் கூட சேர்ந்து ஒரு சொர்க்கத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன்.
ரஞ்சு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
மெதுவா. கப்பிள்ஸ் நல்லா ரொமான்ஸ் மூட்ல இருக்காங்க, நீங்களே வந்து கேட்டு பாருங்க.
வேற ஒருத்தங்களுக்கு சொந்தமானதை ஆசைப்படுறதா தப்புன்னு மனசு சொன்னாலும் என்னால் பின்வாங்க முடியல. என்னோட காதல் உன்னோட தேன் உதட்டுல இருந்து உன் சம்மதத்தோட நான் பிரிச்சு எடுத்துக்கலாமா?
என்ன இது?
நன்றி கெட்டவன், துரோகி, நான் யாருன்னு காட்டுறேன்.
என்னங்க, என்ன இதெல்லாம்?
இல்ல அப்படி இல்ல, இதெல்லாம் வீட்டுல போய் செய்ய வேண்டிய விஷயம் இல்ல. வீணா போனவன். என்ன நடக்குது
என்ன சார்? ஒண்ணும் இல்லையே.
இங்க? என்ன பேசுற மாதிரி தேவையில்லாத சத்தம்லாம் வருது?
அதுவா, டிவியில் சவுண்ட் வரல, அதான் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் லிப்சிங் பண்ணி விளையாண்டுக்கிட்டு இருந்தோம்.
டிவிலையா?
ஆமா, அதான்.
ஓகே ஓகே, நான் பயந்தே போயிட்டேன்.
தெரியாது தெரியாது தெரியாது, எதை கேட்டாலும் தெரியாது உனக்கு. வேற என்னதான் தெரியும்?
பாலாண்ணா ஏன் இப்படி சொல்றீங்க? எனக்கு எதுவும் புரியல.
உனக்கு புரியாது, அதான் உன் பிரச்சனையே. உன்கிட்ட சொல்லாம தானே இந்த ட்ரிப்பை பிளான் பண்ணா. எதுக்காக? உனக்கு எது தெரியக்கூடாதுன்னு.
என்ன தெரியக்கூடாதுன்னு?
ஐயோ, நீ ஒரு பைத்தியம் ரஞ்சு. நிறைய வாட்டி உன்கிட்ட சொல்லியிருக்கல, அவனோட போக்கு இப்பெல்லாம் சரியில்லைன்னு. இந்த பாண்டிச்சேரியில வச்சு அவனோட திருட்டு தனத்துல கொண்டு வர நான் சில விஷயம் பிளான் பண்ணிருக்கேன். ஆனா நீ என் கூட நிக்கணும். நான் எல்லாத்தையும் பக்காவா பண்ணி முடிக்கிறேன். ச்சே, இந்த பெரியப்பா இன்னும் வரலையே.